Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. Srinagar, Velachery, Chromepet and Thiruvallur.
Juicy, spark the happiness. Quench the thirst naturally.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
கன்னிராசி அன்பர்களே, ஆகஸ்ட் மாதத்துல ராசியாதிபதியா இருக்கக்கூடிய புதன் லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். மாதம் முழுக்க இருக்கார். பெரும்பாலும் புதன் வந்து ஒரு மாதம் முழுக்க ஒரு ராசியில இருக்கிறது அரிது, அப்படி இருக்க மாட்டார். இப்போ வந்து அவர் வக்ரம் அடைந்து வக்ர நிவர்த்தி அடைந்து அதன் பிறகு அடுத்த ராசிக்கு போகக்கூடிய நிலையில இருக்கார். அதனால இந்த மாதம் முழுக்க கடகராசியில இருக்கார், லாபஸ்தானத்துல இருக்கார். இந்த மாதத்தினுடைய கடைசியில ஆகஸ்ட் முப்பதாம் தேதி அன்றைக்கு அவர் வந்து அடுத்த ராசியான சிம்ம ராசிக்கு பனிரெண்டாம் இடத்திற்கு வர்றார். அப்போ ராசியாதிபதி பலமா இருக்கார். அடுத்து சுக்கிரன், இவர் வந்து தன பாக்யஸ்தானத்திற்கு அதிபதி. அந்த சுக்கிரன் அந்த பாக்யஸ்தானத்துல இருந்து ஜீவனஸ்தானத்திற்கு வந்து அங்கிருந்து லாபஸ்தானத்திற்கு வரக்கூடிய சஞ்சரிக்கக்கூடிய பலன் தரக்கூடிய மாசம் இந்த ஆகஸ்ட் மாசம். அவர் வந்து சாதகமா இருக்கார். தன பாக்யாதிபதியா இருக்கக்கூடிய மிகச்சிறந்த யோக பலனை தரக்கூடிய ஒரு சுபரா இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடம் ஜீவனபாவம், பதினோராம் இடமான லாபஸ்தானத்துல சஞ்சரிக்கிறார். இது வந்து அற்புதமான விஷயம். இது அனுகூலம் தரக்கூடியது, சாதகமானது, ரொம்ப அரிதாக நிகழக்கூடிய நிகழ்வு. ஒரு ஆண்டிற்கு ஒரு முறை அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். அதன் பிறகு சூரியன், சூரியன் வந்து இந்த மாதம் தொடங்கும் போது பதினோராம் இடத்துல இருக்கார். பதினொன்றுல சூரியன் இருக்கிறது ரொம்ப விசேஷம், ரொம்ப நல்லது. அதன் பிறகு அவர் வந்து பனிரெண்டாம் இடத்திற்கு வரார். பனிரெண்டாம் இடத்திற்கு வந்தாலும் அவர் அவருடைய சொந்த வீட்டுக்கு வரார், ஆட்சி பலம் பெறுகிறார். இது ஒரு யோகம். ஆறு எட்டு பனிரெண்டுல அந்த வீட்டு அதிபதிகள் இருந்து ஆட்சி பெற்றால் அது வந்து யோகம். எல்லா லக்னங்களுக்கும் எல்லா ராசிக்குமே அந்த யோகமானது கிடைக்கும். பொதுவாக ஆறு எட்டு பன்னிரெண்டுன்னு சொன்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்னா மறைவிடங்கள், மறைவிடஸ்தான அதிபதிகள், கெடுபலன் தரக்கூடியவர்கள் நினைப்போம். ஆனால் அவர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கணும். அப்படியாக சூரியன் பன்னிரெண்டாம் இடத்துல வந்தாலும் ஆட்சி பலம் பெறுகிறார். அந்த விஷயம் சாதகமாக இருக்கு. அப்போ இந்த மாதத்துல உங்களுக்கு ராசியாதிபதி நல்லா இருக்கார், சுக்கிரன் நல்லா இருக்கார், அதன் பிறகு சூரியன் சாதகமாக இருக்கார். எதனால இவங்களை எடுத்துக்கிறோன்னா இவங்களாம் மாத கோள்கள். அடுத்த மாதம் வந்து இவங்க வேற இடத்துக்கு வந்துடுவாங்க. ஆண்டு கோள்களா இருக்கக்கூடிய குருவுடைய பலன், சனியுடைய பலன், ராகு கேதுடைய பலனை நம்ம நிறைய பார்த்துட்டோம். அதனால அந்த பலன் உங்களுக்கு தெரியும். இப்போ குரு பத்துல இருந்தா என்னது, நல்லதா கெட்டதா, என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது உங்களுக்கு தெரியும். சனி கண்டக சனி காலத்துல டூஸ் அண்ட் டோன்ஸ் என்ன உங்களுக்கு தெரியும். அதுபோல் ராகு கேது பற்றி தெரியும். அதனால நம்ம அடுத்த நிலைக்கு வந்துடுறோம், மாதக்கோள்னு. அதுல சூரியன் புதன் சுக்கிரன் உங்களுக்கு சாதகமா இருக்கிறார்கள். சாதக பலனை முதல்ல பார்த்துடலாம். முதல்ல ராசியாதிபதி புதன் சாதகமா இருக்காரா, லாபஸ்தானத்துல இருக்காரா? அப்போ நீங்க வந்து ரொம்ப கிளவரா இருப்பீங்க, ரொம்ப ஸ்மார்ட்டா இருப்பீங்க, ரொம்ப புத்திசாலித்தனமாக உங்களால நடந்து கொள்ள முடியும், வருவதை உணர்ந்து கொள்ள முடியும். இந்த பலனை யார் தரார் அப்படின்னு கேட்டா புதன் தருவார்.
பொதுவாக வந்து முக்காலத்தையும் உணர்ந்து சொல்ல வேண்டிய கடமை வந்து தெய்வஜர் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில ஜோதிடருக்கு இருக்கு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த ஜோதிடர் ஜோதிடர் ஆவதற்கு என்ன கிரகம் காரணம் அப்படின்னு கேட்டால் புதன் தான். அதனால புதன் தான் வந்து முக்காலத்தையும் கணிக்கக்கூடிய ஒரு பலனை நமக்கு தரக்கூடிய கிரகமா இருக்கார். அதனால எதிர்காலத்துல நம்ம படிக்கக்கூடிய படிப்புக்கு வேல்யூ இருக்குமா, ஒர்த்து இருக்குமா, நம்ம இந்த துறையில படிச்சா நமக்கு வேலை கிடைக்குமா, வேலை கிடைக்கிறது முக்கியம் இல்லை, பெரிய அளவிற்கு நல்லா செட்டில் ஆகிற அளவுக்கு பெரிய ஊதியம் அதெல்லாம் கிடைக்குமா, அப்போ அந்த விஷயத்தை நீங்க தீர்மானிக்க முடியும். வேலையில் இருக்கிறீங்க, இந்த வேலையிலேயே கண்டினியூ பண்ணலாமா, இங்கே நமக்கு வந்து அது அடுத்து இங்கே அப்ரைசல்லாம் இருக்கா, முன்னேறுவோமா, இல்லை இதில் இங்கே எதுவும் சான்ஸ் இல்லை வேறு வேலைக்கு போயிடலாமா, தீர்மானிக்க முடியும். வேலை செய்யலாமா அல்லது வந்து பிஸ்னஸ் பண்ணலாமா தீர்மானிக்க முடியும். இந்த விஷயத்தெல்லாம் புதன் தான் உங்களுக்கு ஏற்படுத்துகிறார். அதனால கன்னிராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் இந்த மாதத்துல ஒரு தெளிவுக்கு வந்துடுவீங்க. ஆகஸ்ட் மாதத்துக்கு முன்னாடி, ஆகஸ்ட் மாதத்துக்கு பின்னாடி அப்படின்னு உங்கள் லைஃப்பை வந்து நீங்கள் பகுத்து உங்களால் பார்க்க முடியும். அந்த அளவிற்கு நீங்கள் ஒரு குழப்பத்திலிருந்து தெளிவுக்கு வந்துடுவீங்க. எதனால் குழப்பம் இருக்குது அப்படின்னு கேட்டால், கேது இப்போ பன்னிரெண்டுல இருக்கார், இதுக்கு முன்னாடி ராசியில் இருந்தார். ராசியில கேது இருக்கும்போது ஏற்பட்ட குழப்பம் பன்னிரெண்டாம் இடத்துக்கு பக்கத்துல தான் இருக்கார். கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் தீர்ந்து கொண்டு இருக்கிறது. அது தீருவதற்கு புதன் வந்து உங்களுக்கு அனுகூலம் பண்றார். அதனால தெளிவாக இருப்பீங்க. பிஸ்னஸ்லாம் பண்ணீங்கன்னு சொன்னால் என்ன பண்ணணும், எவ்வளோ இன்வெஸ்ட் பண்ணணும், எப்படிப்பட்ட வேலையாட்களை எடுக்கணும், எப்படிப்பட்ட கான்ட்ராக்ட்லாம் எடுக்கணும், இதெல்லாம் உங்களால் தீர்மானிக்க முடியும். பார்ட்னர்ஷிப் வச்சுக்கலாமா வேண்டாமா, கடன் வாங்கலாமா வேண்டாமா, இதெல்லாம் தீர்மானிக்க முடியும். மிக சரியான முடிவை எடுக்கக்கூடிய நபராக நீங்கள் இந்த ஆகஸ்ட் மாதத்துல இருப்பீங்க. ஒரு குடும்பத்தில் ஒரு விஷயம் பேசி முடிவு எடுக்கணும். யார் எடுக்கலாம்? குடும்ப தலைவர் அப்பா தான் எடுக்கணும். அப்போது அப்பாவுக்கு ஈக்குவலாக இருக்கக்கூடிய ரெண்டு பேரும் சேர்ந்து அர்த்தநாரீஸ்வர தத்துவமாக நமக்கு சிவபெருமான் வந்து புரிய வைக்கிறார். அம்மா எடுக்கணும், இது பொதுவானது. அதன் பிறகு மூத்தவர்கள் அண்ணா அக்கா எடுக்கணும், அப்படிதானே ஆர்டர் வரும். ஆனால் இந்த ஆகஸ்ட் மாசத்துல ஒரு குடும்பத்துல கன்னிராசியில ஒருத்தர் இருந்தா, அவங்க தான் இருக்கிறதுலே சின்ன பர்சன் அப்படின்னு சொன்னாலும் கூட, சின்ன வயசு கொண்ட நபர்னு சொன்னாலும் கூட அவங்க முடிவெடுக்கலாம். அது சரியான முடிவாக இருக்கும். இதுதான் வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்ல மிக முக்கியமான பலன். இது உதாரணமாக எடுத்துட்டு இது போல எல்லாமே நீங்கள் வந்து அடையலாம், எல்லா பலனையும் அடையலாம். அதற்கு அடுத்ததாக சுக்கிரன் பத்து பதினொன்றுல இருக்கார். அப்போது உங்கள் வேலை வந்து உங்களுக்கு வந்து கஷ்டமாக இருந்ததுன்னு சொன்னால் இப்போ இஷ்டமாயிடும். வேலை வந்து எப்போ முடியும், டைம் பார்த்து வேலை செய்கிறீங்க. அப்புறம் வந்து எப்படா வீக்கெண்ட் வரும், எப்போ லீவ் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. அந்த நிலை போயிட்டு வேலையை வந்து ரொம்ப திருப்தியாக இன்ட்ரெஸ்டாக இந்த வேலையை அப்படி செஞ்சால் எப்படி இருக்கும், இன்னும் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஆட் பண்ணால் எப்படி இருக்கும், இன்னும் ஷார்ட்கட் தெரிஞ்சால் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு நீங்கள் பர்சனலாக அந்த வேலை சம்பந்தமாக உங்களை வந்து ஈடுபடுத்தி கொள்ள முடியும். அப்படி செஞ்சிட்டீங்கன்னு சொன்னாலே நீங்கள் வந்து உயர போறீங்க அப்படின்றது அர்த்தம். எனக்கும் இந்த வேலைக்கு என்ன சம்பந்தம் இருக்குது, எவனோ கம்பெனி வச்சிருக்கான் முதலாளி, அவன் லாபம் அடைஞ்சிட்டு போக போகிறான், நான் கொஞ்ச நாள் இருந்துட்டு அடுத்து வேற இடத்துக்கு போக போகிறேன், அதனால நேரத்தை ஓட்டுறேன்னு சொல்லி இருக்கக்கூடியவர்களுக்கு வேலையில் பெரிய அளவிற்கு முன்னேற்றம் வராது. அந்த வேலையில் அர்ப்பணிப்பு உணர்வு இருக்கணும், அதை பிடிச்சு செய்யணும், அதை ரசித்து செய்யணும், யாரும் என் வேலையை குறை சொல்லக்கூடாதுன்ற எண்ணம் இருக்கணும். அந்த வேலைக்கான ஒரு ஊதியம் நமக்கு கொடுக்கப்படுது, அதுக்கு எங்கேயாவது நம்ம வந்துட்டு சரிப்படுத்தணும். அதை அது வந்து சரிதான் நம்ம வாங்குறதுன்றது நம்முடைய மனசும் ஏற்றுக்கொள்ளணும். அப்படியாக உங்களால் திகழ முடியும். எதனாலன்னா சுக்கிரன் பத்தாம் இடத்துல இருக்கிறதுனால. பத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இடம் ஜீவனபாவம் அப்படின்றது வருது. அந்த பத்தாம் இடத்துல சுக்கிரன் வராருன்னு சொல்லும்போது சுக்கிரன்னா சந்தோஷம், கேளிக்கை, உற்சாகம் அப்படின்னு சொல்லக்கூடியது, வைராக்கியம், உறுதி அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த சுக்கிரன் பத்துல வரும்போது அந்த வேலையில நீங்க வந்து கஷ்டப்படாம அதை ரொம்ப பிடிச்ச கைவந்த கலையா விளையாட்டாக செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு மாறிவிடுவீர்கள். அதனால குரு சுக்கிரன், அந்த சுக்கிரன் வந்து குருவோடையும் சேர்ந்து இருக்கார். அதனால வேலையில நம்மளை வந்து பிறர் வந்து கொண்டாடணும், நம்மளை பாராட்டணும், நம்மளை ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் இந்த மாசத்துல உங்களுக்கு இருக்கும். அப்புறம் அவர் வந்து பதினோராம் இடத்துக்கு வராரு. அந்த வேலையில நீங்க மெனக்கெட்டீங்க இல்லையா, அதுக்கான பலனெல்லாம் கிடைச்சிடும். சூரியன் பதினொன்னுல இருக்கார் இல்லையா, அதனால அந்த லாபம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். எப்படி கிடைக்கும்னா, யார் கொடுக்கணுமோ அவங்களே முன் வந்து கொடுப்பாங்க. உங்களுடைய பாஸ், உங்களுடைய ஓனர், இவங்களே வந்து பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ப்ரொமோஷன் கொடுப்பாங்க. நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதை விட அதிகமாக கொடுப்பாங்க. பதினொன்றுல இருக்கக்கூடிய கிரகத்தை வைத்து அந்த லாபத்தை நாம முயன்று அடைகிறோமா, தானாகவே கிடைக்கிறதான்னு சொல்லலாம். சூரியன் பதினொன்றுல இருக்கிறதுனால அப்பாவே நமக்கு சர்ப்ரைஸா ஒன்று வாங்கி கொடுப்பார். நமக்கு வந்து ஒரு பைக் வாங்கி கொடுப்பாரு, ஃபோன் வாங்கி கொடுப்பார், லேப்டாப் வாங்கி கொடுப்பார். அப்படிப்பட்ட விஷயம் வந்து பதினொன்றுல சூரியன் தான் நடக்கும். அது போல் வேலையில் அங்கே இருக்கக்கூடிய பாஸே நமக்கு வந்து ஒரு நல்ல விஷயத்தை செய்து கொடுப்பார். இப்படியான பலன் இருக்கு. கவனமாக இருக்கக்கூடிய செவ்வாயுடைய நிலை தான். அஷ்டமாதிபதி செவ்வாய் ராசிக்கு வந்தாலே நீங்க கவனமா இருந்துக்கணும். அப்படி வரும்போது ஏழுல சனி வக்கரமா இருந்து சனி செவ்வாய் பார்த்து கொள்கிறார்கள். அதனால கட்டாயம் நீங்க கவனமா இருக்கணும். எது ரிஸ்க்குன்னு நினைக்கிறீங்களோ அவாய்ட் பண்ணணும். ரிஸ்க்குன்னா எந்த இடத்துல உங்களுடைய உடலுக்கு ஒத்துக்கொள்ளாத உணவு சாப்பிடக்கூடாது. வீரதீர சாகசங்கள், ட்ரக்கிங் போறது, பெரிய அளவிற்கு வேகமாக போகக்கூடிய நீர்நிலையில போய் குளிக்கணும்னு நினைக்கிறது அப்படின்ற விஷயங்கள்லாம் நீங்க செய்யக்கூடாது. உங்களுக்கு வந்து எது ரிஸ்க்குன்னு படலையோ அதெல்லாம் தாராளமாக நீங்க செய்யலாம். அதனால தேக ஆரோக்கியத்துல அக்கறை எடுத்துக்கொள்ளணும். உங்களுக்கு ரிஸ்காக இருக்கக்கூடிய விஷயங்களை தவிர்க்கணும். பெரும் பொருள் கடன் வாங்குறத தவிர்க்கணும். பிறரை பகைத்து கொண்டு சண்டை சச்சரவு போன்ற விஷயங்களை தவிர்க்கணும். ஏற்கனவே லீகல் இஷ்யூஸ் இருக்குன்னா ரொம்ப சேஃப் சைடு தான் நீங்கள் வந்து இருக்கணும். இதை மட்டும் கவனத்தில் கொண்டா போதுமானது. செவ்வாயினால் வரக்கூடிய பிரச்சனையில தவிர்த்திடலாம். மற்ற விஷயங்கள்லாம் சாதகமாக இருக்குது. இந்த மாதத்தின் பலனை பெறுவதற்கான வழிபாடு என்ன அப்படின்னு பார்க்கும்போது, ஆடி மாத வெள்ளிக்கிழமைகள் உங்களுக்கு வந்து மிகச்சிறந்த பலனை ஏற்படுத்தும். ஆவணி மாதம் பிறந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் ஆவணி மாதத்தினுடைய ஞாயிற்றுக்கிழமைகள், இந்த ரெண்டு கிழமைகளை நீங்கள் வந்து கோயிலுக்கு போயிட்டு வாங்க. இந்த ஆகஸ்ட் மாதம் அற்புதமான பலன் கிடைக்கும்.